ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பருத்தி அல்வா. இந்த பருத்தி அல்வா செய்கிறதுக்கு நம்ம ஒரு கடாயை எடுத்துகிட்டு 4 ஸ்பூன் நெய் விட்டு 10 முந்திரியை போட்டு நல்லா பொன்னிறமாக அப்படியே வறுத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம பருத்தி அல்வானா பருத்தி மட்டும் கிடையாது, ஹெல்த்தி ஃபுட்டெல்லாம் நிறையா சேர்த்துருக்கோம், நட்ஸ் எல்லாம் நிறையா சேர்த்துருக்கோம். பருத்தி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கு இது ரொம்ப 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 நல்லது. அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரையை ஒரு 3 கப் அளவுக்கு சர்க்கரையை நம்ம நல்லா கரைச்சி 3/4 கப் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிப்போம். அப்படியே வடிகட்டி சர்க்கரை உங்கள்கிட்ட தூள் சர்க்கரை இல்லைன்னா கட்டி சர்க்கரையே நீங்கள் உருண்டை சர்க்கரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுலேயே ஒரு பாதி எடுத்து தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பருத்தி பாலை முதல் நாளே ஊற வச்சுட்டு நல்லா அதை மிக்சியில் போட்டு அரைச்சி பால் எடுத்து அதுவும் இது கூட ஆட் பண்ணிப்போம். இது வந்து கொஞ்சம் பருத்தி பாலில் முந்திரி, பாதாம், பிஸ்தா, அக்ரூட்டு, வேறு என்ன உங்களுக்கு நட்ஸ்லாம் இருக்கோ, உங்கள் பேரிச்சம்பழம் எல்லாமே போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி அதையும் இது கூட பால் மாதிரி அப்படியே வடிகட்டி அந்த பால் கூடயே சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க. இதில் நல்லா அப்படியே ஸ்லோவாக நம்ம சிம்மில் வச்சுட்டு அடுப்பை அப்படியே மெதுவாக அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். கைவிடாமல் அப்படி பொறுமையாக கிண்டணும். அது கூட ஏலக்காய் பவுட்ரு உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா பவுட்ரு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட பவுட்ரு இல்லை, அதனால் நான் இதில் உள்ள விதையை மட்டும் அப்படியே உளுத்து விட்டு எடுத்துக்கிறேன். நசுக்கிட்டு ஒரு 5 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா அப்படியே கிளறி விடுவோம். இது உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது இந்த அல்வா. நீங்கள் இதை அல்வான்னு நினைக்காம இது ஒரு மருந்து மாதிரி சாப்பிடுங்க. லேகியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சாப்பிடுங்க. இது கூட கொஞ்சம் ஃபுட் கலர் நான் லைட்டாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க விருப்பம் இருந்தால். லைட்டாக ஒரு ரெட் கலர் ஃபுட் கலரை சேர்த்துருக்கேன். அடுத்தது இது நல்லா கொதித்து வற்றி வந்தோடனே நல்லா கொதிக்கும். கொதித்தோடனே இது கூட இன்னும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அடுத்தது இதுக்கு வாசனைக்கு ரோஸ் எசன்ஸு கொஞ்சமாக நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 சொட்டு ஊற்றிக்கிட்டால் போதும்.
அவ்வளோதாங்க. நல்லா கிண்டிகிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி வற்றி அதோட நம்ம ஊற்றின நெய் எல்லாம் அப்படியே பிரிஞ்சு வெளியே வரும். நல்லா நம்ம மெதுவாக சிம்மில் வச்சு கிளறிக்கிட்டே இருந்தோம்னா இதே மாதிரி அதோட நெய் அப்படியே வெளியே அப்படியே வந்துடும். அப்படி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு இது வந்துடுச்சு. நல்லா வெளியாகிடும் எல்லா நெய்யும். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு பருத்தி அல்வா ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். பெரியவங்களும் சிறியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. Bye friends.